100 நாள் வேலை திட்டத்தில் வேலை கேட்டு வந்த சீமானின் தாயார் seeman அளித்த தில்லாலங்கடி பதிலால் தலை சுற்றி போன செய்தியாளர்கள். நேற்று திடீரென தொலைக்காட்சிகளில் செய்தி ஒன்று வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இளையான்குடி அருகே உள்ள ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு கிராம மக்களுடன் வந்திருந்த சீமானின் தாயார் அன்னம்மாள் 100 நாள் வேலை திட்டத்தின் அடிப்படையில் வேலை கேட்டு வந்ததாக தகவல் வெளியானது. அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததை தொடர்ந்து அவர்கள் கலைந்து சென்றதாகவும் கூறப்பட்டது. இது குறித்து செய்தியாளர்கள் கூட்டத்தில் சீமானிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. வழக்கமாக தனக்கே உரிய பாணியில் ஒரு வித்தியாசமான சிரிப்பு சிரித்து கொண்டே அதற்கு பதிலளித்திருக்கிறார். இப்பொழுதெல்லாம் 100 நாள் வேலை திட்டத்தின் அடிப்படையில் வேலை கிடைப்பதால் யாரும் விவசாயத்திற்காக வருவதில்லை என கடுமையாக விமர்சித்த seeman, வேலை கேட்டுச் சென்றவர்கள் தங்களுக்கு வலு சேர்க்க தனது தாயாரையும் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்றிருப்பார்கள் என்று ஒரு விளக்கத்தை அளித்தார். அருகிலிருந்த தம்பிகளுக்கும் இந்த பதில் புரியாமல் புரிந்தது போல வழக்கம் போல தலையை ஆட்டினார்கள். சீமானின் பதிலை கேட்டு செய்தியாளர்களும் விழிப்புதுங்கி நின்றார்கள். அந்த பதிவின் போது seeman அளித்த பதில் அனைவருக்குமே குபீர் சிரிப்பை ஏற்படுத்தியது. 2 ஏக்கர் நிலத்தில் ஒரே நாளில் படுவேகமாக அறுவடை செய்து வந்த காலம் போய் தங்கள் நிலத்தில் தற்போது ஆட்கள் கிடைக்காமல் தனது தாயார் தவித்து வருவதாக seeman கூறினார். அதை கேட்ட சில நெட்டிசன்கள் பொய் சொல்லலாம், ஆனால் ஏக்கர் கணக்கில் சொல்லக்கூடாது என்று உள்ளுக்குள்ளேயே பேசிக்கொண்டனர். seeman எப்படி இருந்தார், அவரது வாழ்க்கை சூழல் எப்படி இருந்தது என்றெல்லாம் தொடக்க காலத்தில் அவருடன் இருந்தவர்களுக்கு நன்றாக தெரியும். அதை பற்றி பேசினால் தற்போது அநாகரிகமாகவும் மனிதநேயமற்ற நிலையிலும் இருக்கும் என்றும் அவர்கள் பல முறை கூறியுள்ளார்கள். ஆனாலும் அதை பற்றியெல்லாம் சீமானுக்கு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லை. இன்றைய தலைமுறையினருக்கு எதுவுமே தெரியாது என நினைத்து அடித்து விடுகிறார். அது எப்படியோ போகட்டும், அது அவருடைய சாமர்த்தியம் என்று கூறும் நடுநிலையாளர்கள், ஆனால் அடாவடியான வேலைகளில் ஈடுபட்டு மற்றவர்களை தரம் தாழ்ந்து பேசக்கூடாது என்பதையே மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வருகின்றனர். திரள் நிதியின் மூலம் ஏராளமான பணம் வசூல் செய்து சொகுசு வாழ்க்கை வாழ்கிறார் என்பதே seeman மீது தம்பிகள் வைக்கும் குற்றச்சாட்டு. சென்னையில் ஒரு வீட்டில் லட்சக்கணக்கான ரூபாய் வாடகையில் இருந்தபோது ஒரு மாத வாடகை கூட கொடுக்காமல் ஏமாற்ற அந்த வீட்டின் உரிமையாளர் நீதிமன்றத்திற்கே சென்று சீமானை அடித்து விரட்டாத குறையாக துரத்தினார். உடனடியாக மீண்டும் ஒரு சொகுசு பங்களாவை பிடித்து ஆடம்பர கார்களுடன் வசதியான வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார்.
ஆனால் எளிய மக்களுக்கு தேவையான திட்டங்களை எள்ளி நகையாடுகிறார். 100 நாள் வேலை திட்டம் மிகப்பெரிய வாழ்வாதாரமாக இருந்து வரும் நிலையில் மத்திய பாஜக அரசு அதற்கு ஆண்டுதோறும் நிதியை குறைத்து வருவதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்திருக்கிறது. இந்நிலையில் மத்திய அரசுக்கு காவடி தூக்கும் விதமாக 100 நாள் வேலை திட்டத்தை விமர்சித்தவர்தான் seeman. 100 நாள் வேலை திட்டத்திற்கு எல்லோரும் வேலைக்கு சென்று சோம்பேறிகள் ஆகிவிட்டார்கள் என்றும், தங்கள் நிலத்தில் வேலை செய்ய ஆட்கள் கிடைக்காமல் அம்மா அல்லாடுகிறார் என்றும் கூறியவர்தான். தற்போது seeman சென்னையில் தனது குடும்பத்தினருடன் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வரும் நிலையில் அவரது தாயார் அன்னம்மாள் இளையான்குடி அருகே உள்ள அரணையூர் கிராமத்தில் வசித்து வருகிறார். அவர் மற்ற கிராம மக்களுடன் இளையான்குடி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு வந்து வேலை கேட்டு போராடியிருக்கிறார். இப்படி வெளிப்படையாக ஒரு சம்பவம் நடந்த போதிலும் seeman தன்னை ஏதோ அதிமேதாவி என நினைத்து கொண்டு மற்றவர்களை முட்டாளாக கருதி சொல்லிய பதில்தான் எல்லோரையும் தலை சுற்ற வைத்திருக்கிறது. பொய்யை ஏக்கர் கணக்கிலா சொல்வார்கள் என்று நெட்டிசன்கள் கலாய்த்து வருகின்றனர்.